இது வரவேற்புரை வழங்குவதற்காக தோழர் கார்த்திராஜா அவர்களை வரவேற்கிறோம்.
நிகழ்வுக்கு தலைமை தாங்கும் மாரிமுத்து தோழர் அவர்களையும், MAATRUKALAM நிகழ்வை ஏற்பாடு செய்த ஒருங்கிணைப்பு குழு மற்றும் சுப்பிரமணிய சிவா வாழ்க்கை வரலாறு பற்றி நமக்கு எடுத்துரைக்க வந்திருக்கும் தோழர் ஜெய்சங்கர் மற்றும் எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸு பற்றி நமக்கு எடுத்துரைக்க வரவிருக்கும் தோழர் ச. வெங்கடேசன் அவர்களையும் மற்றும் தோழர்களை வரவேற்று அமர்கிறேன்.
நன்றி உரை வழங்கிய தோழர் கார்த்திராஜா அவர்களுக்கு நன்றி. சுதந்திர போராட்ட வீரருமான ஒரு ரயிலில் பயணம் பண்ணதுக்காக ஆங்கிலேயர்களால் சிறையில் அடைக்கப்பட்ட விடுதலை போராட்ட வீரர் சுப்பிரமணிய சிவாவை பற்றி தோழர் ஜெய்சங்கர் அவர்கள் பேசுவார்.
இந்த MAATRUKALAM 30வது நிகழ்வுக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் தோழர் மாரிமுத்து அவர்களுக்கும், வரவேற்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கும் கார்த்திக் ராஜா அவர்களுக்கும், எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் பற்றி எடுத்துரைக்க வந்திருக்கும் ச. வெங்கடேசன் அவர்களுக்கும், நன்றியுரை வழங்க இருக்கும் மு. வேணுகோபால் அவர்களுக்கும், இந்த கூட்டத்திற்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும் தொழிலாளர் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, நமக்கு இந்த சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றி எப்போ ஞாபகம் வரும்னா, இந்த சுதந்திர தினம், குடியரசு தினத்தில் தான் ஞாபகம் வரும். அப்போ அவங்கள பற்றி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவர் வந்து தியாகம் பண்ணவர், வரிசையாக ஒருத்தர் பேரை சொல்லி இவங்கெல்லாம் விடுதலை போராட்ட வீரர்கள், இவங்கெல்லாம் தியாகம் பண்ணாங்க, அதன் மூலமாக தான் நமக்கு சுதந்திரம் கிடச்சிது அப்படின்றத சொல்லிட்டு ஒரு சாக்லேட்டை கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த மாற்றுக்களத்தோட நோக்கம் என்னென்னா, அவர்களை பற்றிய ஒரு பார்வை, அதாவது மாறுபட்ட ஒரு பார்வை, அவங்க சமூகத்தில் தொண்டாற்றிய விஷயங்களை எடுத்துக்கிட்டு வர்றது தான். இந்த சமூகத்தில் நமக்கு தெரியாத விஷயங்களை எடுத்து இந்த தொழிலாளிகள் மத்தியில் சொல்கிறது தான் இந்த மாற்றுக்களத்தோட முக்கியமான நோக்கம். அதன் அடிப்படையில் தோழர் சுப்பிரமணிய சிவா அவர் ஏன் தோழர் அப்படின்ட்டு சொல்கிறோம் அப்படின்னா, பொதுவாக கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கவங்க, தொழிற்சங்கத்தில் இருக்கவங்கள தோழர் அப்படின்னு சொல்லுவோம். இது வரைக்கும் யாரும் அவரை வந்து தோழர்னு அப்படின்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. அவர் வந்து சுதேசி இயக்கத்தில் ஒரு தீவிரவாதி, அதாவது விடுதலை போராட்டத்தில் ஒரு சுதேசி இயக்கத்தை ரொம்ப ஆதரித்தவர், ஒரு தீவிரவாத தன்மையுடையவர் அப்படின்றது தான் பரவலாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவர் தொழிற்சங்கத்தில் அவர் ரொம்ப முன்னோடியாக நமக்கு வழிகாட்டியாக இருந்திருக்காரு அப்படின்றது தான் இங்கே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அவர் அக்டோபர் 4ஆம் தேதி 1884ஆம் வருஷம் திண்டுக்கல்லில் பிறந்திருக்கார். அவரோட சொந்த ஊர் திண்டுக்கல் வத்தலகுண்டு. அங்கே அவர் ஒரு 7 வயசில் ஒரு திண்ணைப்பள்ளியில் படிச்சுட்டு அதுக்கப்புறம் மதுரையில் படிச்சிருக்காரு. அதுக்கு மேலே அவருக்கு வசதி இல்லை அப்படின்றதுனால ஒரு உணவு கிடைக்கக்கூடிய இடமாக இருக்குது அப்படின்ட்டு திருவனந்தபுரத்தில் போயிட்டு அவர் தங்கி அங்கே படிச்சிருக்கார். இதுதான் அவரோட பள்ளி படிப்பு. அது இல்லாமல் கோயம்புத்தூரில் ஒரு வருஷம் காலேஜில் படிச்சிருக்கார். அவர் படித்தது இதுதான். இதுக்கிடையில் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான நிகழ்வு, உலக அளவில் ஒரு முக்கியமான நிகழ்வு என்னென்னா 1905, 1904-5 வருடம் பார்த்திங்கன்னா ரஷ்யாவை வந்து ஜப்பான், ஒரு சின்ன நாடான ஜப்பான் வந்து போரில் வெற்றி கொள்கிறாங்க. அந்த போரின் வெற்றியின் காரணமாக, அந்த போரில் ரஷ்யா தோத்ததின் காரணமாக, அங்கே போரில் ஈடுபட்டதன் காரணமாகவும் அங்கே ஒரு மிகப்பெரிய பஞ்சம் ஏற்படுது. அந்த பஞ்சம் அப்படின்னா மக்களை தானே நசுக்கும், பெரிய ஆளுங்களை நசுக்கும். அப்போ மக்கள் வந்து ஏற்கனவே அங்கே அந்த ஜார் மன்னரோட ஆட்சியில் ஒரு பரவலாக ஒரு குமுறல் இருந்த ஒரு சூழல். அந்த சமயத்தில் இன்னும் அங்கே வலுவாக போராட ஆரம்பித்தாங்க. அந்த போராட்டம் அது வரைக்கும் அங்கங்கே போராடிக்கிட்டு இருந்தவங்க ஒரு இயக்கமாக சோவியத்துகள் அப்படின்ற மாதிரி விவசாய இயக்கம், தொழிலாளர் சங்கம், இந்த மாதிரி ஒரு இயக்கமாக அவங்க போராட ஆரம்பித்தாங்க. இது பரவலாக இங்கே இந்தியா போன்ற காலனி ஆதிக்கத்துக்கு கீழே இருக்கிற நாடுகளில் வந்து ஒரு சலசலப்பை உருவாக்க ஆரம்பிச்சிது. இந்த மாதிரியும் நம்ம போராட ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு வழிமுறை அவங்களுக்கு தெரிய ஆரம்பித்த உடனே இந்த போராட்டம் வேகம், இங்கே சுதந்திர போராட்ட வேகம் அதிகமாகுது. அந்த சமயத்தில் 1905 வங்காளத்தில் வங்க பிரிவினை, மத அடிப்படையில் வங்க பிரிவினை நடக்குது. அந்த வங்க பிரிவினால் இங்கே இருக்கிற சுதந்திர போராட்ட வீரர்கள் வந்து இன்னும் கடுமையாக போராட ஆரம்பிக்கிறப்போ அந்த சமயத்தில் அவங்கள வந்து லாலா லஜபதி ராய் போன்ற தலைவர்களை வந்து கைது பண்ணதின் அடிப்படையில் இங்கே சுதந்திர போராட்டம் எல்லாருமே போராட ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் இவரும் அந்த போராட்டத்தில் பங்கெடுக்கிறார். அப்படி பங்கெடுக்கிறப்போ அந்த சோவியத்துகள் எப்படி அங்கே ஒரு கட்டமைப்பாக, ஒரு நிறுவனமாக, ஒரு கட்டமைப்பாக உருவாகினாங்களோ அந்த மாதிரி முதல்ல ஆரம்ப கட்டத்தில் இவர் அங்கே இருக்கிற திருவனந்தபுரத்தில் இருக்கிற இளைஞர்களை கூப்பிட்டு அவர் வகுப்பு எடுக்க ஆரம்பிக்கிறார். தர்ம பரிபாலனம் அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அங்கே வகுப்பு எடுக்க ஆரம்பித்த உடனே அங்கே ஒரு சலசலப்பு உருவாகுது. இப்போது நம்ம மத்தியில் இந்த தொழில வர்க்கத்தை பற்றி நமக்கு ஒரு அறிவு வந்துக்கிட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி அங்கே வந்து இந்த சுதந்திரத்தை பற்றி ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் இது இளைஞர்கள் மத்தியில் உருவாக ஆரம்பித்த உடனே அது அங்கே நேரடியாக ஆங்கில ஆதிக்கம் இருக்கிற பகுதி கிடையாது. கேரளாவை பொறுத்த வரைக்கும், அந்த திருவனந்தபுரத்தை பொறுத்த வரைக்கும் மன்னராட்சி இருந்த பகுதி. அப்போ மன்னராட்சி இருந்த பகுதின உடனே அவங்க பயப்பட ஆரம்பித்து, நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பு, இந்த ஊரை விட்டு வெளில போப்பா அப்படின்ட்டு அனுப்புகிறாங்க. அங்கேருந்து கால்நடையாக ஒவ்வொரு ஊராக வர வழி ஃபுல்லாக அவர் பிரச்சாரம், சொற்பொழிவு தான், அவர் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே வர்றார். அது கடைசியாக வந்து சேர்ந்த இடம் தூத்துக்குடி. தூத்துக்குடியில் ஏற்கனவே வஉசி தலைமையில் அங்கே சுதந்திர போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதே சமயத்தில் தூத்துக்குடியில் கோரல் மில் அப்படின்ட்டு ஒரு மில் இருக்குது. அந்த மில் பார்த்திங்கன்னா தொழிலாளர்களில் வந்து, அதாவது வேலை செய்கிற நேரத்தில் அப்படி கொஞ்ச நேரம் நின்னா போதும், சவுக்கெடுத்து அடிக்கிறது, என்ன வேணாலும் பண்ணலாம். தொழிலாளியாக தொழிலாளியாக நினைக்க மாட்டாங்க. அவங்க ஒரு அடிமை அப்படின்ற அளவில் தண்டனை. அவங்களுக்கு உணவு இடைவேளையெல்லாம் கிடையாது. ஒரு சிறுநீர் கழிக்க போகிறதுக்கோ அந்த மாதிரிலாம் ரொம்ப துன்புறுத்தலுக்கு ஆளான ஒரு நிலமையில அவங்க குமுறலோடு இருக்கிறப்போ இவங்கக்கிட்ட வஉசிக்கிட்டேயும் சுப்பிரமணிய சிவா அவர்கள்கிட்டையும் வந்து சொல்கிறாங்க. அப்போ இது நடக்கிற காலம் பார்த்திங்கன்னா 1908 பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி அவர் தூத்துக்குடி வந்தார். அப்போது இங்கே வந்து சரி இது சம்மந்தமாக ஒரு பிரச்சாரம், ஒரு வேலை நிறுத்தம் நடத்துவோம் அப்படின்ட்டு ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க. அப்போ அந்த கூட்டத்தில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவர் ருஷ்ய புரட்சியை பற்றி தான் சொல்லி ஆரம்பிக்கிறார். இந்த ருஷ்ய புரட்சின்றது ரொம்ப முக்கியமானது, அது உலகத்துக்கு நன்மை செய்யும் அப்படின்றத சொல்லிவிட்டு அதுக்கு அடுத்தது இந்த தொழிலாளர்களோட நிலைமையை பற்றி சொல்கிறார். இந்த தொழிலாளர்கள் நிலைமை என்னென்னா, அந்த ஆலை வந்து செயல்படுது, இந்தியாவில் தான் செயல்படுது. அப்போ இங்கே இருக்கிற வளங்களை சுரண்டி ஐரோப்பாவிற்கு அனுப்பி அங்கே இருக்கிற மக்கள் வளமாக இருக்கிற திட்டங்களை தான் அந்த ஆங்கிலேய அரசு செஞ்சுக்கிட்டு இருக்குது. அப்படிங்கிறப்போ இங்கே இருக்கிற தொழிலாளிகள், வேலை செய்கிற தொழிலாளிகள் அவங்க வந்து வாங்குகிற சம்பளம் பார்த்திங்கன்னா ஒரு 2 ரூபா, 3 ரூபா, 4 ரூபா, அதிகபட்சம் 4 ரூபா, அவ்வளோதான் ஒரு மாத சம்பளம். ஆனால் அதே ஆங்கிலேய அதிகாரிகள் வாங்குகிற சம்பளம் பார்த்தா 400 ரூபா, 500 ரூபா. அன்றைய காலகட்டம் 1908 400 ரூபா, 500 ரூபா அப்படிங்கிறப்போ இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் எங்கேயோ இருக்குது. மலைக்கும் மடுவுக்கும் உள்ள, அதாவது பள்ளத்தாக்கில் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போது அவங்க அத்தியாவசிய தேவைகளை எப்படி பூர்த்தி செஞ்சுப்பாங்க? அதுவும் வேலை நேரம் பார்த்திங்கன்னா காலையில் சூரியன் உதிக்கிற ஆரம்பிக்கிறதுலேருந்து மறையிற வரைக்கும் அவங்க வேலை செய்யணும். அதாவது ரேகை பார்த்து ஓட்டுதல் அப்படின்ற மாதிரி அவங்க அந்த வேலையில் ஈடுபடணும் அப்படின்றதுக்கு அது ரொம்ப அதாவது சுரண்டல்ன்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இதை மாற்றணும் அப்படின்றத அவங்க இது மாற்றுவதற்கு ரெண்டே வழி தான் இருக்குது. ஒன்று, அவங்க இயந்திரங்களை உடைக்கணும், தொழிலாளிகள் வந்து அவங்க இயந்திரங்களை சேதப்படுத்தணும். இன்னொன்று வேலை நிறுத்தம். அதில் சுப்பிரமணிய சிவா ஆதரித்த விஷயம் வேலை நிறுத்தம் தான். ஒரு வேலை நிறுத்தம் 15 நாள் நடக்குது அப்படின்னா இங்கே இருக்கிற முதலாளிகள் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுவாங்க. ரெண்டாவது, இங்கே வேலை நிறுத்தம் செஞ்சால் மான்செஸ்டரில் இருக்கிற மில்களும் மூடப்படும். இப்படி ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்கும். அப்போ வேலை நிறுத்தம்ன்றத தான் இதில் நமக்கு சாதகமான விஷயம். அதே சமயத்தில் வேலை நிறுத்தம் செஞ்சதுனால ரயில்வே தொழிலாளிகள் பலன் அடைஞ்சாங்க. அதோடு சணல் தொழிலாளிகள், வங்காளத்தில் இருக்கிற சணல் தொழிலாளிகளும் ஊதிய உயர்வு அடைஞ்சாங்க அப்படின்ற தகவல்களை அவர் சொல்கிறார். அந்த கூட்டத்தில் 3000 பேர் கலந்துக்கிட்டதா ஆங்கிலேய உளவுத்துறை அவங்க தகவல்களை, ரகசியத்துறை தகவல்களை வச்சுருந்தாங்க. இது அந்த தகவல் அடிப்படையில் தான் நமக்கு தெரியுது. அடுத்ததாக வேலை நிறுத்தம் நடக்குது. வேலை நிறுத்தத்தின் அது கிட்டத்தட்ட பிப்ரவரி 27லேருந்து மார்ச் 8ஆம் தேதி வரைக்கும் வேலை நிறுத்தம் நடக்குது. அந்த வேலை நிறுத்தம் பார்த்திங்கன்னா அவங்க ஒரு கட்டுக்கோப்பாக என்னென்ன ஏற்பாடு அப்படின்னா, சாப்பாடுக்கு தான் பிரச்சனை முதல்ல. அந்த உணவு தடைப்படக்கூடாது அப்படின்ற அந்த பொருள் உதவி எல்லாமே தயார் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த வேலை நிறுத்தம் ஒரு தங்கு தடை இல்லாமல் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த வேலை நிறுத்தத்தை வந்து பரவலாக அந்த தூத்துக்குடி முழுக்க பரவலாக பரவுனதன் அடிப்படையில் இந்த கோரல் மில் மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற ஆர்பர், அதாவது தூத்துக்குடின்றது மிகப்பெரிய ஆர்பர் துறைமுகம் அப்படிங்கிறப்போ அங்கே வந்து ஏகப்பட்ட தொழில் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு இடமா, அதாவது கீழே இருக்கக்கூடிய, அதாவது சவரம் செய்யக்கூடிய நாவிதர்கள் உட்பட பவளம் எடுக்கக்கூடிய, அதாவது முத்து பவளம் எடுக்கக்கூடிய தொழிலாளிகள் உட்பட எல்லாருமே ஒவ்வொருத்தராக அந்த ஆயில் மில் உட்பட ஒவ்வொருத்தராக வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுறாங்க. இது சமூகமாக, அதாவது மக்கள் அனைவரும் ஈடுபட்ட ஒரு போராட்டமாக உருமாகிறது. இதை பற்றி ஜார் மன்னர், ரஷ்யாவில் இருக்க ஜார் மன்னரோட தூதரே வந்து ஒரு தகவலை அனுப்புகிறாங்க. இங்கே வந்து போராட்டம் ரொம்ப கட்டுக்கோப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது, இது ஒரு சமூக மாற்றத்துக்கான போராட்டமாக தான் இதை பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்றத தகவலாக அனுப்புகிறாங்க. இப்படி இருக்கிறப்போ அந்த போராட்டத்தை நசுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ, போலீஸ் உதவியுடன் என்னென்ன தொழிலாளிகளை துன்புறுத்தணுமோ அவ்வளோ துன்புறுத்தலாம் நடக்கிறது. அப்போது மார்ச் 8 ஊதிய உயர்வோடு சேர்த்து அந்த போராட்டத்தை நாங்கள் முடிச்சுக்கிறோம். அதாவது போராட்டத்தை முடிச்சுக்கிறோன்னா அங்கே இருக்கிற ஆலை கணக்கு பிள்ளை வந்து ஊதிய உயர்வு கொடுக்குறோம், உங்களோட கோரிக்கைகளை நாங்கள் ஏற்றுக்கிறோம். அந்த கோரிக்கைகள் என்ன? ஊதிய உயர்வு, ரெண்டாவது அதாவது ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை, அடுத்தது வேலை நேரம் 6 மணிக்குள்ளே முடிச்சிடணும், சம்பளம் 15ஆம் தேதிக்குள்ளே சம்பளம் கரெக்டாக அந்த தேதிக்குள்ளே வரணும். அப்போ இது எல்லாமே வந்து முறை தவறி நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்றது தான் இங்கே தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அப்போ இது எல்லாமே வந்து சரி செய்யணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வந்து முன்வைத்து, அடிப்படையான கோரிக்கைகளை முன்வைத்து அவங்க போராட்டம் நடத்தி அது வெற்றி பெறுது. அந்த வெற்றி கூட்டத்தில் வந்து சுப்பிரமணிய சிவா அவர்கள் பேசும்போது கூட, நான் இது வந்து போராட்டம் எதுக்காக பண்ணுறேன்னா, இது அந்த நிறுவனத்தோட ஆணவத்தை அடக்குவதற்காக தான் இந்த போராட்டம் நடந்தது அப்படின்றத அவர் ஆணித்தரமாக சொல்கிறார். இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா தொழிலாளிகள் கூடுதலாக, அதாவது 4 ரூபாய் வாங்கியிருக்கிற சம்பளம் பார்த்திங்கன்னா கூலி 8 ரூபாவாக மாறி இருக்குது, அதாவது 6 ரூபாவாக மாறி இருக்குது. இது என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த தேசியத்திற்கு, இந்த தேசத்திற்கு ஒரு 50% கூலியாக கிடைச்சிருக்கு.
பங்களிப்பு கூலியாக கிடைச்சிருக்கு. அதாவது அவர் வந்து ஒரு தனிநபராக பார்க்கல. இப்போ கூலி வாங்கிறதுனால என்ன நடக்குதுன்னா இங்கே பொருளாதாரம் உயரும் இல்லை, அது இந்த தேசத்திற்கு ஒரு 50% கூடுதலாக கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு பேசி முடிக்கிறார். இதன் தொடர்ச்சியாக அங்கே வந்து ஒரு சுதந்திர போராட்டத்தில் இன்னும் எழுச்சி அதிகமாக ஆக அங்கே இருந்த ஆஷ் துரை போன்றவர்கள் வந்து இவங்க சுப்பிரமணிய சிவா, வஉசி, பத்மநாப ஐயர் இவங்க 3 பேரையும் வந்து இவங்க தான் முக்கியமானவங்க, இவங்களை அரெஸ்ட் பண்ணோன்றதை கண்காணித்து ஒரு கட்டத்தில் மார்ச் 13 10 12ஆம் தேதி அவரை அவங்க இவங்கள அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணதில் வந்து வஉசிக்கு ரெட்டை ஆயுள் தண்டனை, 20 வருஷம் 20 வருஷம் 40 வருஷம். அந்த ரெட்டை ஆயுள் தண்டனை எதுக்காக அப்படின்னா, ஒன்று இவர் சொற்பொழிவு ஆற்றி மக்களை வந்து அரசுக்கு எதிராக தூண்டியதால் அந்த தேச துரோக வழக்கு அரசுக்கு எதிராக தூண்டிட்டாங்க அப்படின்ட்டு அவரை வந்து அவருக்கு ஒரு 20 வருஷம் ஆயுள் தண்டனை. ரெண்டாவது இன்னொரு 20 வருஷம் எதுக்காகனா சுப்பிரமணிய சிவாவுக்கு அடைக்கலம் கொடுத்ததுக்காக ஒரு ஆயுள் தண்டனை. இது ரெண்டுத்தையும் ஒன்று பின்னாடி ஒன்று அனுபவிக்கணும் அப்படின்ட்டு அவரை கோயம்புத்தூர் சிறைக்கு அனுப்புகிறாங்க. சுப்பிரமணிய சிவாவுக்கு 6 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனைன்னு திருச்சி சிறைக்கு அனுப்புகிறாங்க. வஉசியை பற்றி நமக்கு தெரியும், நமக்கு அவர் வந்து செக்கிழத்தார் அப்படின்ற கல்லுடைச்சார் அப்படின்றத பற்றி சொல்லுவாங்க. ஆனால் சுப்பிரமணிய சிவா அங்கே திருச்சி சிறையில் வந்து அவர் என்ன வேலை செஞ்சார்னா கம்பளி நெய்கிற ஒரு வேலை. அந்த கம்பளி நெய்வது அப்படின்னா அங்கே ஒரு சுண்ணாம்புல தான் ஊற வச்சு அந்த கம்பளியை வந்து நெய்வாங்க. அதன் மூலமாக அந்த சுண்ணாம்புன்றது கைகளை அரிக்கிறதுனால அவரோட அந்த உடல் ரொம்ப பலகீனமாகுது. அதன் காரணமாக அவருக்கு வந்து தொழுநோய் வருது. அவருக்கு அடிப்படையில் அந்த தொழுநோய் வருவதற்கான காரணம் அந்த வேலையோட தன்மை அதுதான் அப்படின்றத இங்கே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து சிறையிலேருந்து 1912ஆம் வருஷம் வெளில வர்றார். 12 வருஷம் வந்த உடனே அவர் அதோட சுதந்திர போராட்டம்ன்றது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் அவர் தொடர்ச்சியாக ஒவ்வொரு தொழிற்சங்கத்துலேயும் பணியாற்றி இருக்கார். அவர் அங்கேருந்து சென்னைக்கும் வந்திருக்கார், மதுரையில் இருக்கிற கம்பெனிகளில் போயிட்டு தொழிற்சங்க வேலையும் பார்த்துருக்கார். அதுவும் குறிப்பாக இங்கே சென்னையில் சக்கரை செட்டியார், அப்புறம் சிங்காரவேலர் போன்றவரோட கல்யாண சுந்தரம், திருவிக்கா கல்யாண சுந்தரம் அவர்களோட நெருங்கி இங்கே இருக்கிற சென்னை மாகாண தொழிற்சங்கம், அப்புறம் டிராமே தொழிற்சங்கம், அப்புறம் பர்மா மண்ணெண்ணெய் தொழிற்சங்கம், இப்படி பல தொழிற்சங்கங்களில் பணியாற்றியிருக்கார். இப்படி பணியாற்றுகிறப்போ அவர் அடிப்படையில் சொல்கிற விஷயம் என்னென்னா, தொழிலாளர்கள் ஒன்றுபட்டு போராட வேண்டும், அவர்கள் ஒற்றுமையாக போராட வேண்டும். வேலை நிறுத்தம் என்பது அவசியம். வேலை நிறுத்தம் ஏன் அவசியம் அப்படின்னா, ஒரு இயந்திர தன்மையோடு இயந்திரங்கள் இங்கிலாந்திலிருந்து இங்கே இந்தியாவுக்கு வந்தது அப்படின்னா இங்கே சமூக மாற்றம், அதாவது சமூகத்தில் மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்துது. இது என்னென்னா, இங்கே கைவினைஞர்கள்லாம் இருப்பாங்க. இந்த கைவினைஞர்கள் இயந்திரங்களின் வருகையால் அவங்க நலிவடைவாங்க. இப்போ அங்கே இங்கே சமூகம் வந்து மிக சீர்கேடாகும். இதன் அடிப்படையில் வேலை நிறுத்தம்ன்றது அத்தியாவசியமாக இங்கேயும் வருது. அப்போ வேலை நிறுத்தம் அவசியம். இந்த வேலை நிறுத்தம்ன்றது நமக்கு பலன் தரக்கூடியது. ஆனால் இந்த வேலை நிறுத்தம் செய்யணும்னா அந்த வேலை நிறுத்தத்தில் திட்டமிட்டு நாம் பண்ணணும். எவ்வளவு காலம் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் தெளிவாக நாம் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடணும் அப்படின்றத சொன்னதோடு இல்லாமல், கிட்டத்தட்ட இங்கே தொழிலாளிகள் வந்து 15,000 பேர் 20,000 பேர் வந்து ஸ்ட்ரைக்கில் ஈடுபடுறாங்க. ஆனால் மக்கள் பார்த்தா மக்கள் யாரும் இந்த தொழிலாளர்களுக்கு ஆதரவாக இல்லை. தொழிலாளர்களை நம்பி தான் இந்த மக்கள் இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு இங்கே சிங்கப்பெருமாள் கோவில் வளர்ந்துருக்கு, இந்த மரமலர் வளர்ந்துருக்குன்னா இங்கேருந்து இங்கே உருவான தொழிற்சாலைகள் தான் காரணம். இந்த தொழிற்சாலைகள் உருவானது அப்படின்னா தொழிற்சாலை சும்மா இன்வெஸ்ட் பண்ணிட்டா எல்லாமே தொழிற்சாலை வளர்ந்துருமா? இங்கே இருக்கிற உழைப்பாளிகள் உழைச்சி கொடுத்ததுனால தான் அந்த தொழிற்சாலை வந்து வளர்ந்துருக்கு. அப்போது அதன் மூலமாக தான் இங்கே வந்து பரவலாக இங்கே ஒரு வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு. அப்போது அந்த மக்கள், இங்கே இருக்கிற மக்கள் இந்த தொழிலாளிகளுக்கான போராட்டத்தில் அவங்களும் பங்கெடுக்கணும். அப்போ அவங்க பங்கெடுத்தால் தான் அந்த, அதாவது தொழிலாளிகள் என்பவர்கள் அரசியல் பார்வையோடு மக்களோடு இணைந்து போராட ஆரம்பித்தா தான் இது வெற்றி கொள்ள முடியும் அப்படின்றத அவர் தெளிவாக சொல்கிறார். இது தொடர்ந்து அவர் வந்து 1920லேயும் கைதாகிறாரு, 22லேயும் 23லேயும் கைதாகிறாரு, கடைசியாக 24லேயும் கைதாகிறார். கைதானாலும் ஒவ்வொரு, அதாவது அவர் பத்திரிகை நடத்துகிறாரு, பத்திரிகை மூலமாக பிரச்சாரம் பண்ணுறார். இதன் தொடர்ச்சியாக கைதாக அவர் இன்னும் பலகீனம் அடைகிறார். பலகீனம் அடைஞ்சாலும் அவர் வந்து கான்பூரில் நடக்கக்கூடிய அந்த கம்யூனிஸ்ட் கட்சியோட துவக்கத்துக்கு அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறப்போ, அதாவது சிங்காரவேலரோடு அவர் வந்து போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறப்போ இங்கே இருக்கிற ஆங்கிலேய அரசு அதை தடை பண்ணுறாங்க. இவருக்கு வந்து தொழுநோய் இருக்குது, அதனால் ட்ரெயினில் அலௌடு இல்லை அப்படின்ற மாதிரி அவரை வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க. அதனால அவர் போக முடியாமல் போயிடுச்சு. இல்லைன்னா அந்த வரலாற்று நிகழ்வுலையும் அவர் பேர் இருந்திருக்கும். அப்போது இவரால் போக முடியல. அப்புறம் பாப்பாரப்பட்டி அப்படின்ற ஒரு கிராமத்தில், தர்மபுரி பக்கத்தில் இருக்கிற பாப்பாரப்பட்டின்ற கிராமத்தில் அவர் தங்கியிருக்கிறப்போ அவரோட அந்த தொழுநோய் நோயின் காரணமாக ஜூலை 23 1925 ஜூலை 23 அவர் இறக்கிறார். அதன் நிகழ்வு இப்போ தாங்க ஜூலை 23 போச்சு. அதை அவரை நினைவு கூர்ந்து தான் இன்றைக்கி இங்கே நாம் நடத்துகிறோம். வாய்ப்புக்கு நன்றி தோழர்.